உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், தேவைகள் எதுவாக இருந்தாலும் இயேசு அதை மாற்ற முடியும். அந்த தேவைகளை சந்திக்க முடியும். எந்த வியாதியாக இருந்தாலும் அவர் உங்களை குணமாக்க முடியும். அவரால் கூடாத காரியம் எதுவும் இல்லை. அதற்குத்தான் அநேக சாட்சிகள் அவங்களுடைய அனுபவங்களை எழுதுகிறார்கள். சில சாட்சிகளை மாத்திரம் உங்களுடைய விசுவாசம் பலன் அடைவதற்காக உங்கள் முன்பாய் கொண்டு வரப்படுகிறது. ஆயிரக்கணக்காக ஆண்டவர் அற்புதங்களை செய்து அந்த அனுபவங்களை எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்காக தெய்வ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். சில சாட்சிகளை மாத்திரம் நடந்த சம்பவங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னபடி அவருடைய பெயர்கள், ஊர், முழு முகவரி, அவருடைய ஃபோன் நம்பர் எல்லாம் எங்களிடத்திலே உண்டு. அவங்க சாட்சின்னு எழுதினாலும் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி விசாரித்து உறுதிப்படுத்தி கொண்ட பிறகுதான் உங்கள் மத்தியிலே நாங்கள் வாசிக்கிறோம். சரியா? சகோதரி மாலதி, பெங்களூரு. பெங்களூர்ல இருந்து சகோதரி மாலதி. என் தம்பி பதிமூன்று வருடத்திற்கு முன்பாக அவனுடைய வாலிப வயதில் கடவுளே இல்லை என்று மறுதலித்து விட்டான். அவனிடத்தில் இல்லாத கெட்ட பழக்கங்களும் இல்லை. கஞ்சா, சிகரெட், போதை வஸ்துகள் என்று முழுமையாக போதை பழக்கத்திற்கு அவன் அடிமையாகிவிட்டான். அம்மாவையும் ஆலயத்திற்கு போகக்கூடாது என்று கண்டிஷன் போட்டிருந்தான். நாங்களும் லீவுக்கு அம்மா வீட்டிற்கு போனால் ஜெபம் செய்யக்கூடாது என்று கண்டிஷன் இருக்கும். உங்களுடைய ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சி ஆரம்பித்த நாட்களில் இருந்து தொடர்ந்து ஒரு வருடமாக என் தம்பிக்காக நான் ஜெபித்து வந்தேன். ஒவ்வொரு திறப்பின் வாசல் ஜெபத்திற்கும் என்னுடைய தம்பிக்காக ஜெபிக்க சொல்லி ஜெப விண்ணப்பத்தை தொடர்ந்து விசுவாசத்தோடு அனுப்பி, நானும் நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களோடு இணைந்து என் தம்பிக்காக பாரத்தோடு ஜெபித்தேன். அவன் இயேசுவிடம் மனம் திரும்பி வர வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். என் ஜெபம் வீண் போகவில்லை. இயேசுவே என் தம்பிக்கு நேரடியாக தரிசனம் கொடுத்து பரலோகத்தையும் நரகத்தையும் காண்பித்து, எது உனக்கு வேண்டும், நீ எங்கே போக போகிறாய் என்று கேட்டிருக்கிறார். அன்றே தன்னை ஒப்பு கொடுத்து என் தம்பி மனம் திரும்பிவிட்டான். ஒரே நாளில் அவனுடைய எல்லா பழக்கங்களும் மாறிவிட்டது. இப்பொழுது தினமும் மூன்று மணி நேரம் ஜெபம் செய்கிறான். என் அம்மாவோடு சேர்ந்து தினமும் குடும்ப ஜெபத்திலும் கலந்து கொள்கிறான். அவனுடைய மாற்றம் முழு குடும்பத்தையும் ஆச்சரியப்படுத்துகிறது. பதிமூன்று வருடமாக பின்மாற்றத்தில் இருந்த என் தம்பியை ரட்சித்து பாவ பழக்கத்திலிருந்து மீட்டு எடுத்து ஒரு மனிதனாக மாற்றின இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? பதிமூன்று வருடம் ஆண்டவர் வீட்டை பின்வாங்கி கடவுளே கிடையாது, யாரும் ஜெபிக்கக்கூடாது, ஆலயத்து போகக்கூடாது என்று வீட்டாரையே கட்டுப்படுத்தி வைத்திருந்த சகோதரர். ஆனால் ஒருவர் உத்தரவாதம் எடுக்கிறாங்க. இதுதான் கவனிக்கணும். அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அந்த வீட்டிலிருந்து ஒருவர் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கிறாங்க. விடவே இல்லை. தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெபிச்சிருக்காங்க பாருங்க. எப்படியாவது என் தம்பி ரட்சிக்கப்படணும், அறிந்து கொள்ளணும்னு ஆண்டவரை வந்து அப்படியே அசைத்திருக்கிறாங்க ஜெபத்தினால. அவங்க தொடர்ந்து உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்க ஜெபிக்க தேவன் அந்த ஜெபத்தை கேட்டார். இயேசு தரிசனம் கொடுத்துருக்கா பாருங்க. நரகத்தை மோட்சத்தை காமிச்சு எங்கே போக விரும்புகிறேன்னு கேட்டு காரணம் அந்த சகோதரியினுடைய ஜெபம். அதனால தான் உங்கள் வீட்டில் யாராவது ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க, மதுபான பிரியராக இருக்கிறாங்க, போதை வஸ்துகளுக்கு அடிமையாக இருக்காங்க, பிள்ளைகள் இப்படி இருக்காங்கன்னா நீங்கள் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கணும். குறை சொல்லிக்கொண்டே குற்றம் சொல்லிக்கொண்டே சண்டை போட்டு கொண்டு இருக்காதபடி வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் பண்ணுங்க, உத்தரவாதம் பண்ணி ஜெபிங்க. அவங்க எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவர் ரட்சித்து விடுவார். இந்த சகோதரியின் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்த ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சகோதரி கீதாஞ்சலி கேஜிஎஃப்ல இருந்து எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு அற்புதம் அற்புதமான சுகம் பாருங்க. என் மாமியாருக்கு கர்ப்பப்பையில் இருந்த பிரச்சனையினால் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். மருத்துவர்களிடம் காண்பித்த போது கர்ப்பப்பையில் கட்டி உள்ளது என்றும் அதனால்தான் வலியும் வேதனையும் இருக்கிறது, கட்டியில் உள்ள திசுக்களை எடுத்து பயாப்சி அனுப்ப வேண்டும், கர்ப்பப்பையை அகற்றிவிடலாம் என்றும் சொன்னார்கள். மனது அளவில் சோர்ந்து போய்விட்டார்கள். அவர்களுக்கு அறுபது வயது ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் கடந்த ஒன்றாம் தேதி நடைபெற்ற அற்புத பெருவிழாவில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் உங்களோடு இணைந்து ஜெபித்தார்கள். நாங்களும் குடும்பமாக ஜெபம் செய்தோம். ஜெபத்திற்கு பிறகு வலியும் வேதனையும் சுத்தமாக நின்று போனது. இரண்டு நாள் கழித்து கட்டியை பயாப்சி எடுப்பதற்காக சென்றபோது அவளை பரிசோதித்த மருத்துவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஏனென்றால் கர்ப்பப்பையில் இருந்ததாக சொல்லப்பட்ட கட்டி அங்கு இல்லை. அதான் அற்புதம் பாருங்க. கட்டி இருந்தது, பயாப்சிக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டாங்க. எப்பொழுதும் வயிற்றில் வலி. கடந்த ஒன்றாம் தேதி ஒவ்வொரு மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அற்புத பெருவிழா. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அற்புத பெருவிழா. ஏழு மணியிலிருந்து நீங்கள் அந்த ஜெபத்தில் அந்த கூட்டத்தில் பங்கு பெறலாம். வீட்டில் இருந்த மாதிரி அப்படி தான் ஜெபிச்சிருக்கிறாங்க. அவங்க குடும்பமாக ஜெபிச்சிருக்காங்க பாருங்க. இயேசு ஒரு அற்புதம் செய்யணும், இந்த கட்டியை எடுத்து போடணும்னு சொல்லி பாருங்க. கர்ப்பப்பையில் இந்த கட்டியே காணவில்லை, மறைந்து விட்டது. மேலும் இரண்டு டாக்டர்களிடம் காண்பித்து கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டோம். ஒரு டாக்டர் அவர் தான் சொல்லியிருந்தார் டீட்டெயிலாக கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, பயாப்சி அனுப்பணும்னு சொல்லி. அவருக்கே ஆச்சரியம், என்ன ஆச்சு, கட்டியை காணுமே, ஒன்றுமே இல்லையேன்னு. இன்னும் ரெண்டு டாக்டர்கிட்ட போய் முற்றிலும் பரிசோதித்து பார்த்தா கர்ப்பப்பையில் ஒன்றுமே இல்லை. ஆல்ரைட், இப்பொழுது என் மாமியார் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இயேசுவே பரம வைத்தியராய் பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். வலிக்கும் வேதனைக்கும் விலக்கி காத்து கொண்ட இயேசுவுக்கு நன்றி. பார்த்தீங்களா, ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதம் செய்கிறார். இன்றைக்கு உங்கள் சரீரத்தில் கட்டி, கேன்சர் கட்டி, அல்ல தைராய்டு கட்டி, கர்ப்பப்பையில் கட்டி என்று கஷ்டப்படுறீங்களா? பயப்படாதங்க. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். நீங்கள் ஒருவருக்காக ஒருவர் பாரம் எடுத்து வீட்டார் ஜெபிக்கணும். உங்கள் வீட்டில் ஒருவர் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் மற்றவங்க அவங்க மேலே கை வைத்து இன்றைக்கி ஜெபிக்கணும். உத்தரவாதம் பண்ணி பாரத்தோடு ஜெபிக்கணும். இயேசு உடனே அற்புதம் செய்வார். நீங்கள் வேறு யாரையும் தேடாருங்க. ஒன்று நீங்கள் ஜெபிங்க, வியாதியுள்ள இடத்துல கை வைத்து உங்கள் வீட்டாரை இணைந்து ஜெபிங்க, இயேசு அற்புதம் செய்திருவார்.
இன்னொரு பாருங்களேன், சகோதரி லீதியாள், திருநெல்வேலி. எனது அண்ணனின் மனைவிக்கு எழுபது வயதாகிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர். இருபது இவருக்கு இருபது வருடங்களுக்கு மேலாக தைராய்டு பிரச்சனையினால் தொண்டையில் எப்பொழுதும் தொண்டையில் வலி மற்றும் இருமல் இருந்து கொண்டே இருக்கும். கழுத்து பகுதி வீங்கியது போல்தான் இருக்கும். மருத்துவர்களின் அறிவுரைப்படி தினமும் இதற்காக மாத்திரை சாப்பிட்டு வந்தார்கள். இந்த கஷ்டமான சூழ்நிலையில் ஜூன் மாதம் சத்தியன் டிவியில் நே நேரலையில் நடந்த அற்புத பெருவிழா ஜெபத்தில், இது அற்புத பெருவிழா பாருங்க, முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதம்லாம் செய்கிறார். அற்புத பெருவிழா ஜெபத்தில் நான் என் அண்ணியை ஜெபத்தை பார்க்க வைத்தேன். அப்பொழுது ஜெப வேளையில் நீங்கள் வியாதியஸ்தர்கள் வியாதி உள்ள இடத்தில் கைகளை வைத்து ஜெபியுங்கள் என்று கூறினீர்கள். நான் இது அண்ணி என் அண்ணியின் கழுத்தில் கைகளை வைத்து ஜெபித்தேன். அண்ணியும் இயேசுவே எனக்கு சுகந்தாரும் என்று கூறினார்கள். பெரிய ஆச்சரியம், மறுநாளில் அன்னிக்கு வீங்கியிருந்த கழுத்து பகுதி சாதாரணமாக இருந்தது. பாருங்க, இருபது வருடமா இருந்த அந்த வியாதி, அந்த தைராய்டு கழுத்து வீங்கினது காலையில் இல்லை. ராத்திரி ஜெபிச்சிருக்காங்க, காலையில் வீக்கம் இல்லை, இருமல் எதுவும் ஏற்படவில்லை, கழுத்து வலியும் இல்லை என்று கூறினார்கள். அதன் பின்பாகத்தான் மருத்துவர் பரிசோதித்த போது தைராய்டு பிரச்சனை இப்பொழுது சுத்தமாக இல்லை என்று கூறிவிட்டார்கள். இருபது வருஷமா இருந்தது, இருபது வருஷமா மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே நாள் விசுவாசம் உள்ள ஜெபம் இயேசு மாத்திட்டார். இருபது வருடமாக இந்த பிரச்சனைக்காக எடுத்த மாத்திரை இப்பொழுது எடுக்கவில்லை. கர்த்தர் பூரண சுகத்தை கொடுத்துள்ளார். இப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொண்டு, ஏன் ஆண்டவர் இந்த அற்புதம் செய்தார்? இவங்க முதல்ல இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்க. அப்ப ஆண்டவர் தன்னுடைய அன்பை, தன் வல்லமையை வெளிப்படுத்துகிறார். மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் வல்லமையுள்ள ஆண்டவர் என்று வெளிப்படுத்தி சுகம் கொடுத்து அதனால் அவங்க இயேசுவை தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ அனுதினமும் காலையிலும் இரவிலும் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். இல்லைங்களா? இவங்க ஒருவர் பாரம் எடுக்கிறாங்க. அவங்க வீட்டில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தா இன்னொருவர் அதுக்காக குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க அப்படி இப்படி, அதனால தான் இப்படி கஷ்டப்படுறாங்க, அதனால தான் ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டேங்கிறார், அப்படி குறை சொல்லாமல் நீங்கள் உத்தரவாதம் எடுங்க. ரட்சிக்கப்பட்ட நீங்கள் பாரம் எடுங்க. அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க சுகம் அடையணும், அவங்களுடைய அன்பை அவங்களுக்கு வெளிப்படுத்துங்க, அவங்களுடைய வல்லமை வெளிப்படுத்துங்கன்னு ஜெபிங்க. அவங்களும் இயேசுடைய வல்லமையை பார்த்துட்டா விசுவாசிப்பாங்கல்ல. நீங்கள் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கணும், சரியா? இப்போ பாருங்களேன், சகோதரி மோனிகா சென்னை, அவங்க ஒரு அற்புதம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததை எழுதியிருக்கிறாங்க பாருங்க. எனக்கு இப்பொழுது வயது இருபத்தி ஆறு. எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து இந்த வயது வரை ஒரு நாள் கூட நான் தலைவலி இல்லாமல் இருந்ததில்லை. என்ன பரிதாபம் பாருங்க. சின்ன வயசுல விவரம் தெரிந்த நாள்ல இருந்து இருபத்தாறு வயசு வரைக்கும் தலைவலி இல்லாத நாளே இல்லையா. தலைவலி வந்துவிட்டால் என்னால் தாங்கவே முடியாது. இயல்பாய் எந்த வேலையும் செய்ய முடியாது. சுவற்றில் முட்டிக்கொள்ளலாம் போன்று இருக்கும். தலைவலிக்காக எவ்வளவு மருந்து மாத்திரைகளை எடுத்தும் தலைவலியும் நிற்கவில்லை. ஏன் என்ற காரணம் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. டாக்டர் சால என்ன காரணம் கண்டுபிடிக்க முடியல. இருபத்தாறு வயசு வரைக்கும் பாருங்க, என்ன கஷ்டம் இல்லை.
பிறந்து விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து தலைவலி. இந்த சூழ்நிலையில் ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சியை பார்த்து தொடர்ந்து ஜெபித்து வந்தோம். ஒரு நாள் என் என் அம்மாவிற்கு ஒரு காரியத்தை கடவுள் வெளிப்படுத்தினார். குடும்பமாக உட்கார்ந்து பார்க்குறாங்க. அப்போ ஆண்டவர் வெளி, நான் பிறந்ததற்கு பிறகு அவர்கள் கடவுளுக்கு பிரியமில்லாத பொருத்தனையாக செய்த ஒரு காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தின உடனே அந்த தவறுக்காக கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்தார்கள். நல்ல கவனிங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத பொருத்தனை, சில அறியாமை. நிறைய கிறிஸ்தவங்க கூட பைபிளுக்கு முரணான பொருத்தனை செய்வது. புறஜாதியாருடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதவர்கள்னு ஆண்டவர் சொல்றார். அது மாதிரி அவங்கள மாதிரி நம்மளும் பொருத்தனை பண்றது அப்படின்னு, அது வேதத்துக்கு ஒவ்வாதது, வசனத்துக்கு ஒவ்வாதது. அதெல்லாம் பொருத்தனை பண்ணி அறியாமை உள்ள காலங்களில் தேவன் காணாதொரு போல இருந்தார். அது அறியாமை உள்ள காலம். இப்போ ரட்சிப்பு, பரிசுத்தான அபிஷேகம், விடுதலை, சின்ன பிள்ளைகள் கூட ரட்சிக்கப்பட்டு மணிக்கணக்காக ஜெபிக்கிற சாட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. இதற்கு பிறகு எங்களுடைய முன்னோருடைய பாரம்பரியம் என்று சொல்லி தப்பான நம்பிக்கையோடு நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்துவிடும். பார்த்தீங்களா? அவங்க சின்ன வயசுல தவறான பொருத்தனை ஆண்டவருக்கு தான் செய்தாங்க, இயேசுவை நோக்கி தான் பண்ணாங்க. ஆனால் அது ஆண்டவருக்கு பிரியமில்லாதது, வசனத்துக்கு ஒவ்வாதது, வேத வசனத்துக்கு புறம்பானது. அப்போதான் அவங்க ஆண்டவர் வெளிப்படுத்தின உடனே அந்த தவறை உணர்ந்து உடனே அந்த தவறுக்காக கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்தார்கள். அன்றே எனக்கு ஒரு பெரிய விடுதலை, இப்பொழுது நன்றாக இருக்கிறேன். பாருங்க, இருபத்தாறு வயசு வரைக்கும் பிறந்ததுலேருந்து பாதிப்பு யாருனால? தாயினால. அதனால தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும், பெற்றோருடைய பாவம் தவறு உங்களுடைய பிள்ளைகளை பாதித்து விடும். மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் நான் விசாரிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, அது சாபத்தினுடைய அதான் தொடர்ச்சி. அந்த சாபம் அப்படியே தொடர்ந்து வரும். அது பெற்றோர் தன்னுடைய பாவத்தோட்டு மனம் திரும்பின உடனே அந்த சாப கட்டு அறுக்கப்பட்ட உடனே வியாதி போயிடும், வறுமை போயிடும், தடைகள் மாறிடும். அதுக்கு பிறகுதான் ஆசீர்வாதம் வரும். ஏதோ ஒரு மிஸ்டேக் நீங்கள் பண்ணியிருக்கலாம். நீங்கள் தேவ சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே நான் அறியாமையினால நான் ஏதாவது செய்திருக்கனா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. அதை நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிச்ச உடனே ஒரு டெலிவரன்ஸ் வந்து விடும். பாருங்க, இதில் என்ன தப்பு? அதில் நீங்கள் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதுதான். இல்லை, என்ன தப்புனாலும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் மனம் திரும்புறேன்னு ஒப்பு கொடுங்க, அப்போ தான் ஆண்டவர் பேசுவார். பாருங்க, இன்னைக்கு நாங்களும் சடங்காச்சாரமாய் ஜெபம் செய்யும் போது எங்கள் ஜெபம் கேட்கப்படவில்லை. ஜெபம் செய்தும் ஏன் அற்புதம் நடக்கவில்லை என்ற கேள்விகளுக்கு உங்களுடைய தேவ செய்திகளில் பதிலை பெற்றுக்கொண்டோம். அதுக்கு தான் வசனம். நான் அந்த வசனத்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என் சொந்த கருத்தை நான் சொல்லுவதில்லை. அதனால என்ன பிரயோஜனம்? மனிதனுடைய வார்த்தைகள், தத்துவங்கள், அதெல்லாம் வசனம், கர்த்தருடைய வசன சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை அறிய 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 விடுதலை உண்டாகும். அதனால தான் நீங்கள் வசனத்தை அதிக வாசிக்கணும்னு சொல்லுவார். பைபிள் வசனத்தை வாசித்து சத்தியத்தை அறிய அறிய பார்த்தீங்கன்னா இந்த மகளுக்கு விடுதலை. எத்தனை இருபத்தாறு வருஷமா இருந்த வியாதிலிருந்து விடுதலை உண்டாயிற்றுல. அது மாதிரி அற்புதத்திற்கு தடையாயிருந்த காரியத்தை இயேசுவே வெளிப்படுத்தினார்.
இருபத்தாறு வருடத்திற்கு முன்பாக அறியாமல் செய்த தவறை வெளிப்படுத்தி எங்களை மன்னித்து பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்த இயேசுவுக்கு நன்றி. இல்லைங்களா? நிறைய பேர் அறியாமையினால, நான் கூட இயேசு கடவுளே கிடையாதுயா, சும்மா ஏமாத்துறீங்க, அவர் மனுஷன் ஐயா அப்படிலாம் சொல்லி இயேசுவை கேவலமாக பேசினேன். நான் அறியாமல் அதை செய்ததுனால ஆண்டவர் எனக்கு இரக்கம் காட்டினார். இன்றைக்கு இந்த அற்புதத்தை பார்த்தோம், இந்த அதிசயங்களை கண்டோம், வேணுக்குன்னு இயேசுவை வெறுத்து வே கேவலமாக பேசுகிறவங்க நீங்களே யோசித்து பாருங்க. இவ்வளோ ஆண்டவர் நன்மை செய்கிற ஒரு ஆண்டவரை நீங்கள் அந்நியராய் நினைத்து கேவலமாக பேசினீங்கன்னா அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் தான் இழந்து போவீர்கள். அதனால நீங்கள் சிந்தித்து பாருங்க, இந்த மாதிரி அற்புதம் செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறாரா? பாவத்தை உணர்த்தி லஞ்சம் வாங்காத, குடிக்காத, விபச்சாரம் பண்ணாத, உண்மையாயிரு இப்படின்னு சொல்லி நம்மை திருத்தி வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற ஒரு கடவுளை நீங்க பார்க்குறீங்களா? யோசித்து பாருங்க. மனிதர்கள் தத்துவத்தில் சொல்லுவாங்க, அதை செய்யாத, எதை செய்யாத. அது மனிதர்கள். கடவுள் இப்படி சொல்லி இருக்கிறான்னு ஒன்று காட்ட முடியுமா? இந்த பைபிள் கடவுளுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை. இதில் கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு, இயேசு சொன்னதெல்லாம் பார்க்க முடியும். லஞ்சம் வாங்குவது பாவம், அந்த லஞ்சம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டு போவான்னு சொல்லப்பட்டிருக்கிறாரு. கர்த்தருடைய வசனம்னு சொல்ல முடியும். இது கடவுளுடைய வார்த்தைன்னு இப்படி சொல்லக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறாரான்னு நீங்க யோசித்து பாருங்க. ஒரு பெண்ணை இச்சையோட பார்த்தாலே நீ விபச்சாரம் செய்துட்ட, உன் கண்ணில் கூட பரிசுத்தர்கள்னு சொன்னவர் இயேசு கிறிஸ்து. இந்த மாதிரி சொல்லி இருக்கிற வேறு கடவுள்னு யாராவது இருக்காங்களான்னு யோசிங்க. மதத்தை போதிக்கிறவங்க நிறைய பேசுவாங்க, எல்லா இதையும் பைபிள் எல்லாம் வாசிக்கிறாங்கல்ல, அந்த பைபிள் வசனம்னு சொல்லாமலே இதில் உள்ளதெல்லாம் பே இயேசுடைய வார்த்தைகளை பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி சொல்லுகிற கடவுள், உன்னை இதிலிருந்து நான் விடுதலை தர்றேன், உன்னை பரிசுத்தமாக்குறேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு ஆண்டவர். நீங்களே யோசிங்க, நம்மளை பரிசுத்தப்படுத்துகிற ஆண்டவர். இப்போ பாருங்களேன், ஒரு சகோதரி பிந்து ஊட்டியிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. என் மகன் பிறந்ததிலிருந்து அவனுக்கு தோல் நோயும் உணவு ஒவ்வாமையும் இருந்தது. அலர்ஜி, சாப்பாட்டில் அலர்ஜி. கொடிய தோல் நோயிலிருந்து கடந்த ஆண்டு இயேசு சுகம் கொடுத்தார். ஆனால் உணவு ஒவ்வாமை பிரச்சனை இருந்து வந்தது. அலர்ஜி வியாதி. பால், முட்டை, மீன் போன்ற சில வகை உணவுகள் கொடுத்தாலே உடம்பு தடித்து விடும். தவறுதலாக சாப்பிட்டு விட்டா கூட உடம்பு முழுவதும் தடித்து அரிப்பு ஆரம்பித்து விடும். அவனுக்கு ஏழு வயதாகியும் சத்தான எதையுமே சாப்பிட முடியாமல் இருந்தது. உங்களுடைய ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சியை பார்த்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். கடந்த நாலு மாதங்களுக்கு முன்பாக ஜெப நேரத்தில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் மீது கை வைத்து ஜெபியுங்கள் என்று சொன்னீர்கள். நானும் என் மகன் மீது விசுவாசத்தோடு கை வைத்து ஜெபம் செய்தேன். அதன் பிறகு நான் அவனுக்கு இருந்த பிரச்சனையை மறந்துவிட்டேன்.
இந்த கொரோனா நோய் தொற்று இருக்கிற காலத்தில் நிறைய முட்டை பால் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதால் அவனுக்கு முட்டை பால் எல்லாம் கொடுத்தேன். ஒன்றுமே செய்யவில்லை. மீன் கொடுத்து பார்த்தேன். பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இப்பொழுது எல்லாமே சாப்பிடுகிறான். நான்கு மாதங்கள் சோதித்த பிறகுதான் இந்த சாட்சியை எழுதுகிறேன். பிறந்ததிலிருந்து ஏழு வருடமாக இருந்த அலர்ஜி நோயை முற்றிலும் விலக்கி காத்து கொண்ட இயேசுவுக்கு நன்றி. பார்த்தீங்களா? எனி டிசீஸ் இயேசுவால் எல்லாம் கூடும். பிறந்ததிலிருந்து அலர்ஜி நோய் சின்ன பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டம் இல்லை. இன்றைக்கி உங்களுடைய குழந்தைகளுக்கு அலர்ஜி நோய், skin disease, any type of disease, நீங்கள் தாய்மார் கை வைத்து உங்கள் குழந்தைக்கு ஜெபிக்கணும். இந்த குழந்தைக்கு சுகம் கொடுத்த மாதிரி உங்களுடைய குழந்தைக்கு இயேசு சுகம் தருவார். இயேசுவே சுகமாக்கும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். அந்த பெயரை சொல்லி ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். சரியா? கடைசியாக ஒரு சாட்சி பாருங்களேன். சகோதரி ஆரோக்கிய மேரி, சென்னை. எனக்கு திருமணமாகி இருபது வருடம் ஆகிறது. திருமணத்திற்கு ஐந்து வருடத்திற்கு முன்பாகவே என் கணவருக்கு குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது. திருமணத்திற்கு பிறகும் அவர் குடியை நிறுத்தவில்லை. அவரின் குடிப்பழக்கத்தினால் தினமும் சண்டைதான். விசேஷ தினத்தில் குடும்பமாய் உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று சமைத்து வைத்திருந்தாலும் குடித்துவிட்டு வந்து விடுவார். கொஞ்ச நேரத்தில் குடும்பத்தின் சூழ்நிலையை தலைகீழாக மாறி சமைத்ததை சாப்பிடக்கூட முடியாமல் போய்விடும். இவருடன் வாழ்வதற்கு செத்து போய்விடலாம் என்று நினைத்திருக்கிறேன். மதுபானம் இது ஒன்று ரெண்டு எழுதுறாங்க. இன்னும் எத்தனை ஆயிரங்கள் லட்சங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அந்த மதுபான கடை மூட வேண்டும் என்று நாம் ஜெபித்து வருகிறோம். தேவன் அதை செய்வார். ஒவ்வொன்றாய் செய்து கொண்டு வந்திருக்கிறார். பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் வரும். நாம் அதற்காக தொடர்ந்து ஜெபிக்கணும். உங்களுடைய ஜெபிக்கலாமாங்க நிகழ்ச்சியை பார்த்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். என் கணவர் குடிப்பழக்கத்தை நிறுத்திவிட வேண்டும் என்று ஜெபித்து வந்தேன். ஆனாலும் அவர் குடியை நிறுத்துவதற்காக மாத்திரை கொடுத்தும் வந்தேன். ஆனாலும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. இந்த சூழ்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் நடைபெற்ற திறப்பின் வாசல் ஜெபத்தில் மாத்திரையை நிறுத்தி இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்ததினால் இயேசு அவர்களுக்கு கிட்னி பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்தார் என்று ஒருவர் சாட்சி சொன்னார். நான் அதை கேட்ட அந்த சாட்சி எனக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. நானும் என் கணவருக்கு கொடுத்து வந்த மாத்திரையை நிறுத்திவிட்டு, குடிக்காம இருக்கிறதுக்கு மாத்திரை பாருங்க, மாத்திரையை நிறுத்திவிட்டு இயேசுவின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து ஜெபித்தேன். ஜனவரி மாதம் குடியரசு தினத்திலிருந்து என் கணவர் குடிப்பதே இல்லை. இயேசு அற்புதமான விடுதலை கொடுத்தார். கடையை பார்த்தாலே, மதுபான கடையை பார்த்தாலே வாந்தி வருகிறது என்று சொல்லுகிறார். குடிக்கும் எண்ணமே இல்லை என்று சொல்லுகிறார். இயேசுவின் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து நான் ஜெபித்த போது என் கணவரின் இருபத்தைந்து வருட பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்த இயேசுவுக்கு நன்றி. இன்றைக்கு உங்கள் வீட்டில் யாராவது அப்படி இருந்தா பார்த்தீங்களா, நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபித்தீங்கன்னா பாருங்க, பின்மாற்றத்தில் இருந்த சகோதரனுக்காக ஒரு சகோதரி ஜெபிச்சாங்க, ரட்சிக்கப்பட்டு விட்டார். இருபத்தஞ்சு வருஷம் குடிப்பழக்கத்தில் கணவருக்காக ஒரு மனைவி ஜெபித்தாங்க, ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டார். கர்ப்பப்பையில் இந்த கட்டி மறையணும்னு சொல்லி ஜெபிச்சாங்க, ஆண்டவர் மறைய பண்ணிட்டார்.
பாருங்க, தைராய்டு பிரச்சனை இருபது வருஷமா இருந்தது, ஆண்டவர் சுகம் கொடுத்துட்டார். இருபத்தாறு வருஷம் தலைவலி, ஆண்டவர் அற்புதமாய் அவனுடைய தவறை சுட்டி காண்பித்து விடுதலை கொடுத்து விட்டார். குழந்தைக்கு அலர்ஜி வியாதி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன அற்புதம் உங்களுக்கு வேணும்? இப்போ ஐந்து நிமிடம் உங்களுக்கு டைம், ஜெபிக்க போகிறோம். Only five minutes. கருத்தா ஜெபிக்கணும். முடிந்தா நீங்கள் அப்படியே வீட்டில் முழங்கால் படியிட்டு கொள்ளுங்க. நல்லா கவனிங்க. எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும், மதுபானம், போதை வஸ்துகள், இந்த பழக்கத்தை விடுதலை வேண்டுன்றவங்க உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து, இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்க, இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். விசுவாசித்து எனக்காக நீங்கள் சிலுவையில் மரிச்சிங்க, உங்கள் ரத்தத்தினால் என் இருதயத்தை கழுவி இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கன்னு இருதயத்தில் கை வைத்து ஜெபிக்கணும். இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், எனக்கு விடுதலை தாரும்னு ஜெபிங்க. அது முதலாவது. வியாதி உள்ளவங்க வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. எங்கே கட்டிகள் இருக்கிறது, வலி இருக்கிறது, ஹார்ட்டில் ப்ராப்ளம்னா இருதயத்தில் கை வைங்க. லங்ஸில் ப்ராப்ளம்னா அப்படி நெஞ்சு பகுதியில் கை வைத்து கொள்ளுங்க. கல்லீரல் உங்களுக்கு எங்கே பிரச்சனை இருக்கிறது, கிட்னியில் பிரச்சனை கை வைங்க. கர்ப்பப்பையில் பிரச்சனை, எங்கே வலி வேதனை இருக்கிறதோ கை வைங்க. அல்லது கட்டி எந்த இடத்துல இருக்குதோ அதில் கை வைத்து கொள்ளுங்க. அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒரு விடுதலைக்காக ஜெபிக்கணும்னா அவங்க முழங்கால நிற்க சொல்லி நீங்கள் அவங்க தலையில் கை வைங்க. ஆண்டவரே என் கணவருக்கு இன்றைக்கி விடுதலை, என் மகனுக்கு விடுதலை, என் மகளுக்கு விடுதலை, இந்த பாவத்திலிருந்து விடுதலை வேணும், இந்த நோயிலிருந்து விடுதலை வேணும் அப்படி ஜெபிக்கணும். குழந்தைகள் மேலே, குழந்தைக்கு நோய் என்றால் பெற்றோர் குழந்தை மேலே கை வைத்து ஜெபிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபிங்க, கணவனும் மனைவியும். இந்த குழந்தைக்கு எங்களுக்கு நல்ல சுகம் கொடுங்க, உமக்காக நாங்கள் வளர்ப்போம், உமக்கு பிரியமான ஒரு குழந்தையா வளர்ப்போம்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இப்போ ஆண்டவர் அற்புத சுகம் தருவா. உங்களுடைய விடுதலை சுகம். பயம், பயத்தின் ஆவி, குழப்பத்தின் ஆவி, டிப்ரெஷன், உங்களுடைய தலையில கை வைத்துக் கொள்ளுங்க. இந்த பயத்தின் ஆவி என்னை விட்டு விலகட்டும், மன அழுத்தம் என்னை விட்டு விலகட்டும், என்ன என்ன ஜெபம் பண்ணாலும் இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு விலகட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும், இயேசுவே விடுதலை தாரும், இயேசுவே சுகமாக்கும். அந்த பெயரை சொல்லி ஜெபிக்கணும். அவ்வளவுதான். உடனே அற்புதம் நடக்கும். அவ்வளவுதான். ஜெபிக்கலாம். அப்படியே கண்களை மூடுங்க. எண்ணம் சிதறாமல் இருக்க கண்களை மூடி இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்த்து ஜெபிக்க ஆரம்பிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு இப்பொழுது சுகம் உண்டாகட்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே என்னை தொடும் இந்த மதுபான பழக்கம், போதை வஸ்துகள், தவறான பாவ காரியங்கள், அதிலிருந்து ஒரு பூரண விடுதலை எனக்கு வரட்டும். தவறான நம்பிக்கைகள், இந்த மனுஷ வழிபாடுகள், அதிலிருந்தெல்லாம் எங்களுக்கு விடுதலை தாரும். பாரம்பரியங்கள், தவறான நம்பிக்கைகள், அந்த சாப கட்டிலிருந்தெல்லாம் எங்களை, என் குடும்பத்தை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லுங்க.
இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து சுகம். இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி என் சரீரத்தை விட்டு விலகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த கேன்சர் வியாதி மறையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் கர்ப்பப்பையிலே சுகம் உண்டாகட்டும். ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் நோய்கள் என் சரீரத்தை விட்டு விலகி போவதாக அப்படி சொல்லுங்க. அந்த பெயரை சொல்லி ஜெபிக்கும் போது ஆண்டவர் தொடுகிறார். இயேசுவே என்னை தொடும், இயேசுவே என்னை குணமாக்கும், இயேசுவே உம்முடைய வல்லமை எனக்குள் இறங்கட்டும். ஜெபிங்க. குழந்தைக்கு சுகம் கொடுங்க, என் கணவருக்கு விடுதலை கொடுங்க, என் பிள்ளைக்கு விடுதலை கொடுங்க, என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த பொல்லாத ஆவி என்னை விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போகட்டும். இந்த டிப்ரெஷன், மன அழுத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போகட்டும். இந்த பயத்தின் ஆவி, இந்த மரண பயத்தின் ஆவி என்னை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு சில தற்கொலை எண்ணம், தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிற சிலருக்கு விடுதலை. அந்த எண்ணத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை நான் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அந்த வாலிப மகளை விட்டு விலகி பொல்லாத ஆவியே, தற்கொலை எண்ணத்தை கொண்டு வந்து தற்கொலைக்கு தூண்டுகிற பிசாசை கடிந்து கொள்ளுகிறேன். அந்த வாலிப மகனை விட்டு விலகி பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தில் விலகி போ என்று உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். வெளியேறி போ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். சரீரத்தை அழிக்க, அவருடைய ஆத்மாவை நரகத்தில் அழிக்க போராடுகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறேன். இன்றைக்கு தற்கொலை எண்ணத்தில் இருக்கிற அநேகருக்கு இயேசு விடுதலை தருகிறார். சிலர் விட்டு அந்த அசுத்த ஆவிகள் அலறிக்கொண்டு வெளியேறுகிறது. உங்களுடைய பிள்ளைகள் அலறிக்கொண்டு சரிந்து விழுகிறார்கள். பயப்படாதுங்க, பயப்படாதுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம் சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல விடுதலை. இன்னைக்கு இலவசமாய் விடுதலை. இனி உங்களுடைய மகளுடைய பேச்சில வித்தியாசத்தை காண்பீங்க. ஆண்டவருடைய வல்லமை விடுதலை கொடுக்கிறது. மன அழுத்தம், டிப்ரெஷன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகுவதாக. சகோதரி, உங்களுடைய அடிக்கடி தாக்குகிற அந்த டிப்ரெஷனை கொண்டு வருகிற ஆவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை விட்டு விலகுகிறது. ஒரு சகோதரன் பேங்கில் வேலை செய்கிறீங்க, ஞாபக மறதி, அது ஒரு அசுத்தாவியின் தாக்கம். ஞாபக மறதி உங்களுடைய வேலையிலே பாதிப்பை கொண்டு வர போராடுகிற அந்த ஆவி வெளியேறுகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். உங்களுடைய தலையில கை வைத்து ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த பிரச்சனை மாறுகிறது. சில சமயம் கண்ணுக்கு முன்னால பிளாங்க் ஆகி விடுகிறது. நீங்க எழுதும் போது, நீங்க பார்க்கும் போது எல்லாம் உங்களுடைய கண்ணுக்கு மறைக்கப்பட்டு விடுகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை. கண்ணை பரிசோதித்து பார்த்தீங்க, எல்லாம் நார்மல்னு சொல்றாங்க. அது ஒரு அசுத்தாவின் கிரியை உங்களை விட்டு விலகுகிறது. விடுதலை பெற்றுக்கொள்றீங்க, இப்ப பெற்றுக்கொள்றீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை. கட்டிகள் மறைகிறது இயேசுவின் நாமத்தில். குழந்தை செல்வத்தை தடுக்கிற ஆவிகள், கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுக்கிற ஆவிகள் இன்றைக்கு வெளியேறுகிறது. சகோதரி, உங்களுக்கு ஒரு விடுதலை. அந்த கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டு இந்த சர்ப்பத்தின் ஆவியை நான் கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினால்.
வெளியேறி போ பொல்லாத பிசாசை என்று உன்னை கடிந்து கொள்கிறேன். ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற ஆவியை கடிந்து கொள்கிறேன். கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை அழித்து கொண்டிருக்கிற பொல்லாதவனுடைய கிரியை அழிக்கப்படட்டும். விடுதலை, விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. உங்களுடைய கர்ப்பத்தின் ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற ஆவிகள் விலகுகிறது. இனி ஆசீர்வாதம், அந்த குழந்தை செல்வத்தை காண்பீர்கள். இயேசுவுக்கு நன்றி, இயேசுவுக்கு நன்றி. ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரை துதிங்க. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. மயக்கத்தை கொண்டு வருகிற ஆவி, ஒரு கிடினஸை கொண்டு வருகிற ஆவி இன்னைக்கு பலரை விட்டு அது வெளியேறுகிறது. அடிக்கடி ஒரு கிடினஸ் வந்து தாக்குகிறது. தலைக்குள்ளே ஒரு குடைச்சல் வேதனை கொடுக்கிற அந்த ஆவிகள் வெளியேறுகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை சகோதரி, வாலிப தம்பி உங்களுக்கு விடுதலை. நீங்க படிக்க ஆரம்பிச்சாலே இந்த தலைவலி வந்துடும். உங்களுடைய படிப்பை கெடுக்க கிரியைச்சுகிற ஆவி உங்களை விட்டு இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு விலகுகிறாரு. இனி இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி சொல்லுங்க. ஆண்டவருடைய வல்லமை தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம். அநேகருக்கு விடுதலை, குடி பழக்கத்திலிருந்து விடுதலை, குடி நோயிலிருந்து விடுதலை, இந்த சூதாடுகிற பழக்கம், சூதாடுகிற பழக்கம் அதிலிருந்து விடுதலை, வீடியோ கேம் அதிலிருந்து ஒரு விடுதலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். எந்தெந்த வீடுகள் என்று ஜெபிக்கிறாங்களோ அந்த வீடுகளுக்குள்ள எல்லாம் இயேசுடைய ரத்தத்தை தெளித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுடைய ரத்தத்தின் வல்லமை வீடுகளுக்குள் இறங்கட்டும். நசரேயனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்த்தருடைய வெளிச்சம் அந்த வீட்டுக்குள் உதிக்கட்டும். இருள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இருளின் ஆதிக்கங்கள் அழியட்டும். பொல்லாத இருளின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போவதாக. அவைகளை துரத்துகிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். பூரண விடுதலை, பூரண சுகம் உண்டாகட்டும். ஆண்டவரே, தவறான நம்பிக்கைகளின் பாவங்களை மன்னியும். உம்முடைய அன்பை அவளுக்கு வெளிப்படுத்தி காண்பியும், வல்லமையை வெளிப்படுத்தி காண்பியும். நீர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாம் அப்படியே வலதுகரம் வைத்துங்க. இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. Jesus thank you, thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டீர், விடுதலை தந்துவிட்டீர், சுகம் தந்துவிட்டீர், ஆசீர்வதித்து விட்டீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். ஜெபித்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த நாளிலிருந்து ஒரு மாற்றத்தை நன்மைகளை கண்டு மகிழும்படிக்கு செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.